இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறையாட்சிக்கு நம்மை நாமே ஆயத்தமாக்கிக் கொள்ள அழைப்பு விடுக்கிறது. இறையாட்சியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரு நிகழ்வுகளுக்கு ஒப்பிடுகிறார். தானாக ஒருத்தர் விதைத்த விதையானது எந்தவித உதவியுமின்றி தானாக வளர்ந்து ஒரு விருட்சமாக மாறுகிறது. அதுபோல இறையாட்சிக்கு நாம் நம்மை நாமே ஆயத்தமாக்கிக் கொள்ள யாரோ ஒருவர் வந்து நமக்கு வழிகாட்டுவார் என்று சொல்லி காத்திருப்பதை விட நம் செயல்களால் ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு உகந்த காரியங்களை முன்னெடுத்து இறையாட்சிக்கு உரிமை உடையவர்களாக நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த இறை ஆட்சியை சிறிய கடுகு விதைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒப்பிடுகிறார். ஒரு சிறிய கடுகு விதை முளைத்து விருட்சமாகி பலருக்கும் பயன் தருவது போல நாம் சின்னஞ்சிறிய செயல்கள் மூலமாக இறையாட்சிக்கு ஏற்புடையவர்களாக மாறி நம் செயல்கள் மூலம் மற்றவர்கள் பயன்பெறுகின்ற வகையில் நம் வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.